அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel U G Vlogs. Hi friends, நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் கிளம்பிட்டோம். வெளியில் கிளம்பி எங்கே போயிருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து கொஞ்சம் பொருட்கள் வந்து தேவைப்படுது. ஸோ அதை தான் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோல்சேல் கடை. ஸோ இங்கே விலை கொஞ்சம் கம்மியாகவும் கிடைக்கும். நம்ம எதிர்பார்க்குற எல்லா பாத்திரமும் ஒரே கடை இடத்துல வந்து நமக்கு கிடைச்சிரும். எலக்ட்ரானிக்ஸ் அண்டு வீட்டுக்கு தேவையான எவர் சில்வர் அது எல்லாமே நான் ஒரே இடத்துல கிடைச்சிரும். ஸோ அதை பார்த்துட்டு நமக்கு என்ன தேவையோ அந்த செக்ஷனில் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து மிக்சி வந்து தேவைப்பட்டுச்சு. ஸோ அதையும் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கிறதா சொன்னாங்க. ஸோ வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் கேக் தான் செய்யலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ கேக் செஞ்சுட்டு, ஆனால் நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை இந்த அளவுக்கு சூப்பராக வரும் அப்படின்ட்டு. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாக்லேட் வந்து டார்க் சாக்லேட் வந்து போட்டிருந்தேன். ஸோ அதுதான் கொஞ்சம் மெல்ட் ஆகாமல் போயிடுச்சு. மற்றபடி கேக் எல்லாமே சூப்பராக நல்லா பஃப்லியாக வந்துருந்துச்சு, சாஃப்டாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு மண்சட்டி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன், நம்ம மீன் கறி இதெல்லாம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதை தான் ஒரு ரெண்டு நாள் போல் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம த கஞ்சி வடி வடிகட்டுற கஞ்சியை வந்து இதில் போட்டு ரெண்டு நாள் ஊற வைக்க சொன்னாங்க. ஸோ ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் போட்டு சீசனிங் பண்ணி வச்சுட்டேன். இந்த வேலை முடிஞ்சதுமே வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் கொஞ்சம் வேர்க்கடலை வந்து வறுத்து கொடுக்க சொல்லியிருந்தேன். ஸோ அதை தான் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு சுத்தமாகவே இல்லை, அதையும் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம் கையோட. இந்த வேலை எல்லாமே முடிச்சோன்னா நம்ம எதாவது செய்யும்போது நம்ம டக்குன்னு வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பச்சை மிளகா, ப புதினா இது எல்லாமே நான் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு லன்ச்சு சாரி டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி தான் வந்து செஞ்சுருந்தேன். இந்த ரோட்டு கடை சைடு செய்கிறது தக்காளி சா சட்னி மாதிரி வந்து செஞ்சுருந்தேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெசிபி வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். இது கூடவே நல்லா முருகலாக சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டு தோசை தான் செஞ்சுருந்தோம். இந்த வேலை எல்லாமே முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ இதுதான் இன்றைக்கான மினி வ்ளாக், இதுதான் இன்றைக்கான வ்ளாக். இந்த வ்ளாக் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். Thanks for.